உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media பாண்டியர்_TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, நேற்றைய தினம் நினைக்கிறேன், நியூஸ் தமிழ் 24x7 அந்த ஊடகத்தில் அண்ணன் ராமர் பாண்டியன், அதாவது தேவேந்திர வேளாளர் மக்கள் சபையோட நிறுவன தலைவர் அண்ணன் ராமர் பாண்டியன் அவர்களை வந்து, அவர் வந்து ஒரு ரவுடி, அவங்க குடும்பம் வந்து 8 நாளாக வந்து போராட்டம் பண்ண வந்து பார்த்திங்கன்னா, அந்த அரசு இழப்பீட்டு தொகை 6 லட்சம் ரூபாய் பணத்துக்காண்டியும் அரசு வேலைக்காண்டி தான் வந்து இந்த 8 நாளாக வந்து போராடினாங்க அப்படின்னு தவறான ஒரு நியூஸை வந்து ஒரு பெண்மணி வந்து வாச்சிருந்தாங்க. இதை வந்து என்னோட கண்டனத்தையும் அந்த ஊடகத்தின் பொறுப்பில் இருக்கக்கூடிய, அதாவது சென்னை அலுவலகத்தில் வந்து என்னோடய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கேன். அதோட ஆடியோவை இதில் பதிவு பண்ணுறேன், கேளுங்க. அது போகத்துக்க நம் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சார்ந்த நிறையா உறவுகள் வந்து எனக்கு வந்து இதை அனுப்பிச்சி விட்டானே, இதை ஒரு கண்டன பதிவாக நீங்கள் பதிவு பண்ணுங்க, இதை வந்து கூப்பிட்டு பேசுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஏன் இந்த உணர்வு எனக்கு மட்டும்தான் இருக்கணுமா? ஏன் உங்களுக்கு வந்து இந்த உணர்வு வந்து இருக்காதா? இல்லை செத்தா நான் மட்டும்தான் சாகணுமா? நீங்களாம் சாகக்கூடாது, நீங்களாம் வந்து உங்கள் குடும்பம் பிள்ளை குட்டின்னு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுமா அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு எனக்கு தெரில. சரி, இந்த அளவுக்கு சமூக வேலைகள் நாங்கள் செய்கிறோம், எங்களுக்கு எந்த மாதிரி பொருளாதார உதவிகள் வந்து நீங்கள் பண்ணுறீங்க? இந்த களத்தில் நாங்கள் நின்று வேலை செய்கிறோம், பல எதிர்ப்புகள் நாங்கள் வந்து சுமக்கிறோம். நான் என்னன்னு சொல்ல வரல, என்னை போன்று பல பேர், நான் கரிகால மல்லராக இருக்கட்டும், எண்ணற்ற பேர்கள் வந்து இந்த சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை, இந்த சமூகத்தோட வரலாறு இருக்கட்டும், எல்லா விஷயங்களுமே பேசுகிறாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் யார் வந்து உறுதுணை நிற்க போகிறது? உங்களால் முடிஞ்ச மட்டும் மாதம் ஏதாவது ஒரு உதவிகள் ஏதாவது பண்ண முடியுதா? இல்லை அந்த குடும்பத்தை ஏதாவது பார்க்க முடியுதா? இன்றைக்கி ராமர் பாண்டியனை வந்து பெட்ரோல் குண்டு வழக்கில் வந்து சேர்த்துட்டாங்க. இன்றைக்கி அவர் அந்த வழக்கில் இவர் தான் A1ன்றனால படுகொலையும் நடந்து போச்சு. ஒரு பக்கம் பெட்ரோல் குண்டுனால தான் இந்த படுகொலை நடக்கிறாங்க, ஒரு பக்கம் பத்திரிகை துறை வந்து பார்த்திங்கன்னா கஞ்சா விஷயத்தினால தான் அந்த படுகொலை நடந்துச்சுங்கிறாங்க. என்னன்றதை முழுமையாக தெரில. அண்ணனோட படுகொலையே வந்து பார்த்திங்கன்னா பல மர்மங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த சமூகத்துக்காண்டி முகம் காமிச்சு பேசுகிறதா இருக்கட்டும், இன்றைக்கி எத்தனை பேர் இந்த முகம் காமிச்சு வீடியோ போடுறாங்க, எத்தனை பேர் முகம் காமிச்சு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இப்போ எங்களை போன்ற ஆட்களுக்கு வந்து இந்த சமூகம் வந்து என்ன செய்ய போகிறீங்க? எங்களுக்கு என்ன நீங்கள் பாதுகாப்பாக அரணாக இருக்க போகிறீங்க? இன்றைக்கி நான் செத்தா வந்து ஒரு வீர வணக்கம் செலுத்துவீங்க. இந்த அன்றைக்கி ராமர் பாண்டியனுக்கு நடந்துச்சே, அங்கேருந்து இவ்வளோ தூரம் கொண்டு வர்றீங்க. அவர் செத்த அன்னைக்கு மறுநாள் ஒருத்தவங்க கூட பெருசாக வந்தால் இங்கே கரூரில் கூடலை, வாகன அணிவகுப்பு நடத்தலை. ஆனால் இறுதி ஊர்வலப்போ அந்த அவ்வளோ வாகனங்கள் வந்து கடைசியில் யாரோ ஒரு சில பேர் வந்து ஆட்டோ வச்சு ஆடிக்கிட்டோம், இல்லை பஸ்ஸு கண்ணாடி உடச்சிட்டோம், நிறையா பேர் மேலே வழக்காகி போச்சு. அப்போ வந்து இந்த போன்ற நிலைமைகள் எதற்கு? என்னோட உணர்வு நீங்கள் வந்து எனக்கு வந்து இந்த லிங்கை அனுப்பிச்சி விட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்றக்காண்டி வந்து நான் அந்த நியூஸ் தமிழ் 24/7க்கு வந்து நான் ஃபோன் அடித்து பேச கிடையாது. ஏங்க இப்படி ஒரு தவறான நியூஸ் வந்து இது பண்ணுறீங்க? ஏன்னா நானும் ஒரு ஊடகம் வச்சு நடத்திட்டு இருக்கேன். தவறான நியூஸ் வந்து பயன்படுத்தக்கூடாது. இன்னும் அந்த மக்களோட கருத்தை கேட்டு பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஒரு சில கருத்துக்கள் வந்து மூவேந்தர் மீடியாவில் போடுறேன், இந்தந்த குற்றவாளிகள் நான் சொல்கிறாங்க அப்படின்னா நானாக தனியாக பேசலை, அங்கே களத்தில் உள்ளவங்க பேசியிருக்காங்க. பேசி என்னென்ன குற்றவாளிகள் தான் அப்படின்னு ராமர் பாண்டியனோட ஒய்ஃபு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அதைத்தான் நம்ம பதிவு பண்ணுறமே தவிர நானாக தனிப்பட்ட முறையில் நான் எதுவுமே பதிவு பண்ணல. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் பண்ணுறீங்க அப்படின்றத நான் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த ஆடியோவை நான் இதில் பதிவு பண்ணுறேன், நீங்கள் கேளுங்க. நான் என்னோட எதிர்ப்பு வந்து நான் தெரிவிச்சிருக்கேன், கேளுங்க. எங்களை போன்று களத்தில் நிற்கிறவங்களுக்கு முடிஞ்ச மட்டும் பாதுகாப்பு அரணா இருக்கணும்னு நினைக்கிறவங்க சேனல்லே எங்களோட நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு சும்மா வாட்ஸ்அப்லேயும் முகநூலில் மட்டுமே இந்த உணர்வை காட்டாதீங்கன்றத கேட்டுக்கிட்டு முதல்ல அந்த ஆடியோ கேட்கலாம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
நேற்று ஒரு நியூஸ் வந்து நம்ம நியூஸ் 24ல் வந்து போட்டோம், தமிழ் நியூஸில்.
சொல்லுங்கள்.
அண்ணன் ராமர் பாண்டியனோட அந்த கேஸ் சம்மந்தமாக அவங்க அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேசத்தை தியாகி மாதிரி அலப்பறை பண்ணிட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி போட்டிருந்தாங்க.
சரிங்க. சரிங்க.
அதில் ஃபினிஷிங் என்னென்னா, எதுக்காண்டி 8 நாள் போராட்டம் நடத்துனாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறது என்னன்னா, கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய இந்த 6 லட்சம் பணத்துக்காகவும் அரசு வேலைக்காண்டி தான் இந்த 8 நாள் போராட்டம் அப்படின்ட்டு ஏன் தவறான கருத்தை வந்து போடுறாங்க?
ம். ம்.
அதோட உண்மைத்தன்மை என்னன்னு தெரியுமா? அப்படி இல்லைன்னா நான் ஒரு ஊடகம் வச்சு நடத்துகிறேன், அதாவது சோசியல் மீடியா வச்சு நடத்திட்டு இருக்கேன், மூவேந்தர் மீடியா அப்படின்ற ஒரு ஊடகம் வச்சு நடத்திட்டு இருக்கேன்.
சரிங்க.
அதில் என்ன கோரிக்கை வைக்கிறான்றதை அதை முதல் போய் பார்க்க சொல்லுங்கள்.
சரிங்க.
எல்லாம் அந்த களத்தில் வந்து அந்த நியூஸ் சேனல் வந்து முழுமையாக வந்து ஆய்வு பண்ணியிருக்குதா? 8 நாள் நாங்கள் நின்றுருக்கோம் அந்த இடத்துல ஸ்பாட்டில்.
சரிங்க.
அவங்க வச்ச கோரிக்கைன்னா உண்மை குற்றவாளிகளை கைது செய்யணும். முத நாள் போன வந்து ஒருத்தர் ராமராஜுங்கிறவர் வந்துக்கிட்டு இந்த எஸ்சிஎஸ்டி ஆக்டில் போடணும்னாங்க, எங்களுக்கு அதுவே தேவையில்லைன்னாங்க. சரிங்களா?
ம். சரி.
எஸ்சிஎஸ்டி ஆக்டே எங்களுக்கு தேவை கிடையாது, அவர் பட்டியல் வெளியிட்டிருக்காண்டி போராடினாரு, நீங்கள் எதுக்கு வந்து தேவையில்லாமல் அதை இணைக்கிறீங்க அப்படின்னு சண்டையில் வந்துருக்கு.
ம்.
இன்னும் நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் போய் பாருங்கள், இன்னும் அந்த காணொலியெல்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து இந்த நியூஸ் தமிழ் 24/7 வந்து நல்லா எங்கள் சமூகத்துக்கு பொதுவாக நடுநிலையாக செயல்படுறீங்கன்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் திடீர்னு இப்படி ஒரு தவறான ஒரு கருத்தை ஏன் பரப்புறீங்க?
சரி, நான் இன்ஃபார்ம் பண்ணுறேங்க. உங்களுது எதாவது மூவேந்தர் மீடியாவா?
ஆமாம், Moovendar media sir, Moovendar media. என் பேர் தினேஷ் மல்லார். இல்லை, இது சம்மந்தம் உயர் அதிகாரிட்ட யாரும் பேசணும்னா சொல்லுங்கள்.
நீங்கள் தான் அந்த
ஏன்னா அது தவறான நியூஸ் இல்லை, அதை நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணணுங்கள. உண்மை கலை வேணான்ற கேட்டு பண்ணுங்க.
நான் பேசுகிறேன்.
ஏன்னா உங்களை வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து நடுநிலைன்ட்டு முத முத நான் அந்த சேனலுக்கு ஆதரவாக சொன்னது நான் தான்.
சரி.
அதே போல் பார்த்தீங்கன்னா ஐயா இமானுவேல் சேனரோட அந்த குருபூஜை டயத்தில் எந்த ஊடகம் செய்யாத முதல் வேலையை வந்து உங்களோட சேனல் வந்து செஞ்சிச்சு.
சரிங்க.
அப்போதைக்கு நான் வந்து அவ்வளோ பாராட்டுறேன். உண்மையிலேயே இந்த சேனல் தான் வந்து நடுநிலையாக வந்து எந்த சமூகத்துக்கும் ஆதரவாக இல்லாமல், எந்த அரசியல் கட்சிக்கும் ஆதரவு இல்லாமல் நடுநிலையாக அந்த ஊடகம் செயல்படுதுன்னு வாழ்த்து என்னோட யூடியூப் சேனல்லே உங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சு நான் வீடியோ போட்டேன். ஆனால் இன்றைக்கி ஒரு பெண்மணி வந்து ஒரு ஆடியோ போடுறாங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுடிக்கு வந்து ஒரு அளப்பறை வைக்கணும்.
சரிங்க.
இன்னைக்கு யார் அப்போ மற்றவங்க எல்லாத்தையுமே உங்கள் ரவுடின்னு முத்திரை காமிச்சிடுறாங்களா? இப்போ ஒரு ரவுடியா ரவுடி இல்லையாங்கிறதெல்லாம் சொல்ல விரும்பலை. இன்னைக்கு வழக்கில் சேர்த்துட்டாலே
நியூஸ் பேப்பர் தவறில் வந்து பார்த்தீங்கன்னா ரவுடின்னு முத்திர ஊத்துறது இயல்பு தான். அதில் நாங்கள் மாற்றுக்கிறது நாங்கள் சொல்ல வரல, சரிங்களா?
சரிங்க.
ஆனால் ஒரு உண்மைத்தனம் எதைக்காண்டி அவங்க போராடினாங்க, உண்மை குற்றவாளி அந்த வேனுக்குள்ள இருந்த அந்த உண்மை குற்றவாளி யாருன்னு தெரியறதுக்காண்டி தான் அவங்க போராட்டம் பண்ணாங்க. இந்த 8 நாளாக இந்த அரசு வேலைக்காண்டி இவங்க இதுக்காண்டி தான் 8 நாளாக போராட்டம் பண்ணாங்க.
சரிங்க.
அப்புறம் சைலண்ட்டாக போய்கிட்டு பாடியை வாங்கி அடக்கம் பண்ணிட்டாங்க, அலப்பறை பண்ணிட்டாங்க அப்படின்னா அது ஒரு தவறானது.
ம்.
ஏன்னா மற்றவங்களுக்கு தெரியாதுல்ல. இப்போ நிறைய பேர் என்னென்னா பெட்ரோல் குண்டு வீச்சுக்குனால அப்படின்ட்டு ஒரு பக்கம் செய்தி போடுறாங்க, ஒரு பக்கம் ரவுடின்னு போடுறாங்க.
ம். ம்.
இதே வந்து நீங்கள் மற்ற சமூகத்துக்கு இதே ஊடகங்கள் வந்து பண்ண முடியுமா? அவங்கள வந்து இதே மாதிரி முத்திர ஊற்ற முடியுமா? இது எங்களுக்கு ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்துது சார்.
சரி, நான் இன்ஃபார்ம் பண்ணுறேங்க அதை கண்டிப்பாக. ம். கண்டிப்பாக
ஏன்னா அந்த நியூஸில் அந்த பெண்மணி வாசிக்கிற, ஏன்னா ஒரு நார்மலாக ஒரு ஆள் சொல்கிறதுக்கும் ஒரு பெண்மணியோட அந்த செய்தி உச்சரிப்புங்கிறது வந்து அந்த எந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுக்கணும்னு யோசிங்க, சரிங்களா?
ம்.
ரொம்ப எங்கள் மக்கள் எல்லாமே வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. நாங்கள் சொன்னால் நீங்கள் போடுங்க, கலாய்வு பண்ணி.
நேம் என்ன நீங்கள் என்ன சொல்றீங்க?
நான் என்ன சொல்கிறேன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் அவங்களோட ஃபேமிலியோட அவர் படுகொலை செய்யப்பட்ட ராமர் பாண்டியனோட அவங்க மனைவியை போய் நீங்கள் நேர்காணல் எடுங்க, இல்லைன்னா வந்து அவங்கள பற்றி தனிப்பட்ட முறையில் விசாரிங்க, என்ன டிமாண்டுக்காண்டி நீங்கள் இத்தனை நாள் போராட்டம் பண்ணீங்கன்னு அவங்கள்ட்ட கேளுங்க.
ம். ம். ம்.
அதை விட்டுட்டு யாரோ சொல்கிறாங்க எவரோ சொல்கிறான்னு பாதிக்கப்பட்ட அவங்க தானே. நாங்கள் இன்ன வரைக்குமே அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்காண்டி தான் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒரு வெரிஃபிகேஷனுக்கு மூவேந்தர் மீடியாவில் போய் நீங்கள் பாருங்கள், யூடியூப் சேனலில் 1,65,000 ஃபாலோவர்ஸ் இருக்குன்ட்ட.
ம். ம்.
நான் அதை கொண்டு போயிட்டு இந்த சமூகத்துக்காக ஒரு ஊடகம் வச்சு, ஏன்னா எங்களுக்கான ஊடகம் யாருமே எங்கள் சமூகத்தில் நடக்கிறது வந்து எடுத்து போட மாட்டேங்கிறாங்களே, நான் அதை வந்து நடத்திட்டு இருக்கிறேன்.
ம்.
சரி, நம்மளாவது வந்து வெளிப்படுத்த ஓப்பன் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க.
அதில் போய் பாருங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்க, என்ன அதே மாதிரி தொடர்ந்து இந்த 8 நாள் வந்து அனுப்ப போராட்டத்திலையும் என்ன காரணத்துக்காண்டி அவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, உண்மை குற்றவாளியை கைது செய்யணும் அப்படின்றக்காண்டி தான் இது பண்ணியிருக்காங்க. தவிர்த்து வந்து அரசு வேலை கொடுக்கணும், எங்களுக்கு 12 லட்ச ரூபா பணம் கொடுக்கணும், அவங்க ஒருபோதுமே போராடலை.
ம். சரிங்க.
டிமாண்டுங்கிறாங்க, டிமாண்டுங்கிற இடையில யாரோ இடையில வந்தவங்க இல்லை ஒரு சில கட்சியோட ஆதரவாளர்கள் ஏதாவது ஒன்று ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு போயிருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் உங்கள் சேனலை வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க.
ம். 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 சரிங்க.
பாதிக்கப்பட்டவங்க யாருங்களோ பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திட்ட போய் கேளுங்க, இங்கே வாங்கம்மா உங்களோட டிமாண்ட் என்ன, என்ன காரணத்துக்காக நீங்கள் போராட்டத்தினால் வந்து உடலை வாங்காமல் இருக்கீங்களா, என்ன டிமாண்ட் அப்படின்ட்டு ஒன்று அவங்க அப்பாவிட்ட கேளுங்க, இல்லைன்னா அவங்க அம்மா இருக்காங்க, அவங்க ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க கூட பிறந்த சகோதரர் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேளுங்க. கேட்டு உண்மை நியூஸை போடுங்க பிரதர். சரிங்க, இது ரொம்ப வருத்தத்தை அளிக்குது.
கண்டிப்பாக இன்ஃபார்ம்
இனிமேல் இந்த மாதிரி தவறுகள் செய்ய மாட்டீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு செய்தி அப்படி தான் வந்து ஒரு தேர் திருவிழா இதில் வந்து போட்டிருந்தீங்க, அதுவே நம்ம வந்து சொன்னோம் கூப்பிட்டு.
கண்டிப்பாக நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஏன்னா இப்போ ஓரளவு அந்த இதெல்லாம் மாற்றினீங்க. நான் என்ன நடுநிலையாக இதுங்க, நாங்கள் வந்து உங்கள் ஊடகம் மட்டும்தான் நாங்கள் நடுநிலையாக இருக்குன்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம்.
ம்.
மற்ற எத்தனையோ ஊடகங்கள் வந்து இங்கே ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் வந்து துணை போயிருச்சு, பணத்துக்காண்டி விலை போயிருச்சுன்ற மாதிரி தான் இருக்குது. சாதிக்கு ஒரு நீதியாக தான் ஒவ்வொரு ஊடகமும் நடந்துட்டு இருக்குது. சரிங்களா?
ம்.
உங்கள் ஊடகம் தான் நடுநிலையாக போடுறீங்க வைக்கிறீங்க அப்படின்ட்டு உங்கள் ரிப்போர்ட்டர் கூட கொண்டு எங்களை கான்டாக்டில் இருக்காங்க. சரிங்களா?
சரிங்க.
அவங்கள்ட்ட நம்ம தொடர்பு கொண்டு தான் இருக்கோம். ஒரு சில தகவல் வந்து சின்ன குறைகள் இருந்துச்சுன்னா பிரதர் இந்த மாதிரி ஒரு இது இருக்கும், உங்கள் தலைமைக்கு வந்து தெரியப்படுத்த நாங்களும் சொல்கிறோம்.
ஓகேங்க.
சரிங்களா? அதனால வந்து அந்த பெண்மணி அந்த செய்தி வாய்ச்சி வந்து ரொம்ப வருத்தத்தை அளிக்குது எங்கள் சமூக மக்கள் மத்தியில், ரொம்ப கொந்தளிப்பாக இருக்குது. அதான் நமக்கு எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க, அனுப்பிச்சுட்டு ஆனால் இது சம்மந்தமாக அவங்க நீங்கள் கூப்பிட்டு பேசுங்கண்ணே அப்படின்னு சொன்னாங்க.
நான் இன்ஃபார்ம் பண்ணுறேங்க.
இருந்தாலும் உங்கள் தகவலுக்கு வந்துச்சா இது வரைக்கும் வரலையான்னு எனக்கு தெரில. சரிங்களா? எங்களுக்கு ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் கால் பண்ணுறீங்க. ம்.
ஏன்னா மெயினாக நாங்கள் சொல்லிடுறோம், இந்த 6 லட்ச ரூபா 12 அதாவது பட்டியலுக்குள்ளே கிடந்தோம்னா நாங்கள் வந்து எஸ்சி எக்ஸ்டேட்டில் நீங்கள் கேஸை போடுங்கன்னு சொன்னாலும் சரி, போடாதீங்கன்னு சொன்னாலும் சரி, சட்டப்பராரே அவங்க என்ன நடவடிக்கை எடுப்பாங்களோ அவங்க எடுக்கத்தான் செய்வாங்க.
ம். ம்.
சரிங்களா? நாங்கள் இதுக்காண்டி போராடலை, எங்கேயுமே வந்து இதுக்காண்டி அந்த குற்றவாளிகள் யார், உண்மை குற்றவாளிகள் யார் இருந்தால் அந்த மக்கள் வந்து அந்த மக்களாக இருக்கட்டும் அந்த குடும்பமாக இருக்கட்டும் போராடினாலே தவிர்த்து வந்து இதுக்காண்டி ஒன்றுமே கிடையாது. அதே போல் காவல்துறை அதிகாரிகள் வந்து குற்றவாளிகள் யார் யாருன்றதை வந்து அவங்க வந்து ஃபேமிலி கிட்ட வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது அன்னைக்கு பேச்சுவார்த்தை, கடைசி பேச்சுவார்த்தை போனாங்க பார்த்தீங்களா, உடலை வாங்கி அடக்கம் பண்ணுறதுக்கு முத நாள் அன்னைக்கு வந்து கடைசி குற்றவாளிகள் யார் யாரெல்லாம் குற்ற வழக்கில் வந்து நாங்கள் சேர்த்துருக்கோம் அப்படின்ற வந்து அவங்க வந்து ஆர்டர் பிரகாரம் போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
A1 யாரை போட்டிருக்காங்க, A2 யாரை போட்டிருக்காங்க அப்படின்ட்டு இன்ன வரைக்கும் அவங்க எங்கள்கிட்டயே சொல்லலை.
ஓகேங்க.
இது வந்து சைலண்டாக இருக்க சொல்கிறாங்க. நாங்கள் உண்மை குற்றவாளிகளை கைது பண்ணுற வரைக்கும் நாங்கள் வெளியில் சொல்ல முடியாது, நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, வேறு யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு வேறு சொல்லியிருக்காங்க. அதனால ராமர் பாண்டியனோட அப்பாவாக இருக்கட்டும், அவங்க தம்பியாக இருக்கட்டும், அவங்க ஒய்ஃபாக இருக்கட்டும், அவங்க சகோதரியாக இருக்கட்டும், யாருமே இன்ன வரைக்கும் எங்களுக்கு டீட்டெயில் கொடுக்கல. தம்பி சம்மந்தப்பட்ட நம்ம யார் சொல்லியிருக்கோமோ அவங்கள வந்து வழக்கில் சேர்க்குறோம்னு சொல்லியிருந்திருக்காங்க.
சரிங்க.
அவங்க கூடிய சீக்கிரம் ஒரு 4 நாள் டைம் கேட்டிருக்காங்க. அந்த 4 நாளைக்கு கண்டிப்பாக வந்து வழக்கில் சேர்த்து எல்லாரும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுப்போம்னு இருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து நம்ம இதை கைவிட்டிருக்கோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அடுத்து இந்த பிரதமர் வர்றது வைக்கிறது எல்லாம் நிறைய வேலைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாங்க போல இருக்குது.
ம்.
அதனால வாங்கி உடலை அடக்கம் பண்ணாங்களே தவிர்த்து இந்த 6 லட்ச ரூபா பணம் முதல்ல கொடுப்பாங்க, அரசு வேலை முதல்ல கொடுப்பாங்கிறக்காண்டி இவங்க அதை பண்ண கிடையாது. ஏன்னா தொடர்ந்து தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய படுகொலை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க.
சரிங்க.
அதுவும் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டும் திட்டமிட்டு குறிவைத்து வந்து படுகொலை செய்யப்படுறாங்க, வேற எங்கேயுமே கிடையாது.
ம். ம்.
அது பார்க்குறீங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்குவீங்க நான் நினைக்கிறேன். சகோதரர் வந்து நீங்கள் கொஞ்சம் மேலே உங்கள்கிட்ட மேலே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வந்து நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா?
கண்டிப்பாக நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
Okay brother, thank you brother. Okay.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.